ஏங்க எங்க ஊரை பாருங்க, எங்க வாழணுங்க, சொர்க்க பூமியில வாழணுங்க. ஊரை பாருங்க, இந்த மாதிரி ஊர் எங்கேயுமே உண்டா தமிழ்நாட்டுல?
ஆமாங்க, நம்ம திருச்செந்தூர் சொர்க்க பூமி தான். அதுக்கு காரணம் நம்ம திருச்செந்தூர் முருகன் மட்டும்தான். திருச்செந்தூர் முருகன் கோவிலில் திருக்குடமுழக்கு நடைபெற்றுக்கிட்டு இருக்குது, எல்லாருக்குமே தெரியும். அதனுடைய ரெண்டாவது நாள் யாகசாலை பூஜை தான் இன்னைக்கு நம்ம வீடியோ எடுக்க போனோம். ஆல்ரெடி நம்ம லைவ் எல்லாமே போட்டு முடிச்சிட்டோம். வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு தேவையான கிளிப்ஸும் நம்ம எடுத்துட்டோம். சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டைம் இருந்தது. இன்னைக்கு புதன்கிழமை. சாதாரண புதன்கிழமைகளில் கூட்டம் ரொம்பவே கம்மியாக இருக்கும். அதே நேரத்தில் குடமுழக்கு நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த நேரத்தில் நம்ம தலைவன்கிட்ட போய் ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துருவோம்னு உள்ள சாமி தரிசனம் பார்க்க போயாச்சு. உள்ள போன மாதிரியே கூட்டம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்தாங்க. பொது தரிசன வரிசையில் சாமி பார்க்க உள்ள போனேன். ஜஸ்ட் ஒரு 15 நிமிஷத்துலேயே தரிசனத்தை முடிச்சுட்டு வெளியே வந்துட்டேன். நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவில் குடமுழக்கிற்காக ஒர்க் பண்ண எல்லா ஆர்டிசியன்ஸ் அண்ட் டெக்னீஷியன்ஸையும் உண்மையிலே செம்மையாக ஒரு கிளாப் பண்ணி விஷ் பண்ணணும். அந்த அளவுக்கு செம்மையாக பண்ணியிருக்காங்க. அந்த வண்ணமயமாக திருச்செந்தூரா இது அப்படிங்கிற அளவுக்கு அவங்களுடைய அந்த லைட்டிங் ஒர்க்ஸாக இருக்கட்டும், இல்லை ஆர்ட் ஒர்க்காக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த வியூவில் பாருங்கள், சும்மா வண்ணமயமாக கலர்ஃபுல்லாக ஜெகஜோதியாக இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்குது. நீங்கள் கோயிலுக்கு வரும்போது நீங்களே பார்த்து அதை ஃபீல் பண்ணுவீங்க. நம்ம திருச்செந்தூர் சேனல் நண்பர்கள் எல்லாரும் திருச்செந்தூர் குடமுழக்கிற்கு வாரீங்களா? யாரெல்லாம் வர்றதுக்கு டிக்கெட்லாம் புக் பண்ணிட்டீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். நாளைக்கு காலையில் என்னோட அப்பாவோட ஐ ஆப்ரேஷனுக்காக திருநெல்வேலி போகிறேன். ஸோ அதனால் நாளைக்கு அப்டேட் வராது மக்களே. தொடர்ந்து நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் நம்ம திருச்செந்தூரிலிருந்து நான் உங்கள் அகிலன்.